வணக்கம் சென்னை தமிழ்நாடு மின்சார வாரியம் அலுவலகம் பின்புறம் டிஎன்பிஇ எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் சார்பில் ஒருநாள் தர்ணா போராட்டம் நடைபெற்றது இது குறித்து பேசிய பொதுச் செயலாளர் ஏ சேக்கிழார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது ஊதிய உயர்வு வேலை பகிர்வு களப்பணியாளர்கள் நிரப்புதல் புதிய பதவிகள் அனுமதித்தல் ஒப்பந்த தொழிலாளர்கள் பகுதி நேர பணியாளர்கள் பணி நிரந்தரம் கேங்மென் பதவி மாற்றம் ஊர் மாற்றம் டிஏஎஸ்சி இரண்டு உள்ளிட்ட தேர்வுகள் விடுபட்ட கேங்மென் கேங்மென் பணி வழங்குதல் கணக்கிட்டு பிரிவு பதவி உயர்வு உள்ளிட்ட எங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழகம் முழுவதும் கோரிக்கை விளக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து எங்களுடைய ஃபெடரேஷன் சார்பில் மாநிலம் தழுவிய தர்ணா போராட்டம் நடைபெறுகிறது இடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் ஒரு அறுபத்தி காலி இடம் இருக்கும் வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது ஒயர்மேன் இல்லை மக்களுக்கு அன்றாடம் பணி செய்வதற்கு தொழிலாளர்கள் இல்லை மின்சார வாரியம் இருக்கு மின்சாரம் இருக்கு ஆட்கள் இல்லை இது இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அந்த வேலையை சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு அதனால மிகப்பெரிய அழுத்தம் ஏற்படுகிறது விபத்து ஏற்படுகிறது உயிரிழப்பு ஏற்படுகிறது அதே மின்சார வாரியத்தோட கவனத்திற்கு காலியிடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நம்ம போராட்டம் ஒரு ஆல்டர்னேட்டிவ் சஜஷன் சொல்றோம் ஐடிஐ எடுக்கிறதுக்காக ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேர் இன்டர்வியூ எடுத்திருக்கிறாங்க இல்லை ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் ஐடிஐ எடுக்க கான்ட்ராக்டில் வேலை செய்கிறவங்கள டெய்லி ரேட்டட் ஒர்க் பண்ண வைத்து கொள்ளுங்கள் ஒரு ஐயாயிரம் கேங்மேன் இருக்குன்னு எடுத்து வைத்திருக்கிறத நிரந்தரப்படுத்துங்கன்னு ஒரு ஆல்டர்னேட் சொல்யூஷன் சொல்கிறோம் கவர்மெண்ட்டு நிர்வாகம் முடிவு எடுக்கணும் வேஜ் டிவிஷன் டியூ டைம் ரெண்டு வருஷம் ஆகிடுது அது தள்ளிக்கிட்டே போனதுன்னா வேஜ் டிவிஷன் டிலே ஆகிடும் இப்போ எங்களுக்கு என்ன ஒரு நெருக்கடினா வேஜ் டிவிஷன் எவ்வளோ நாள் கழித்து கொடுக்குறாங்களோ அவ்வளோ நாளுக்கு அரியர் இல்லாமல் போயிடும் இப்போ எங்கள் உழைப்பு என்பது ஊதியம் இல்லாத உழைப்பாக ஆகுது குறைந்த ஊதியத்தை வாங்கி அதிகமான வேலை செய்யறோம் இப்ப காலி பண்ண இருக்கு அவளை காலி பண்ண இடத்தோட வேலையை நாங்க தானே செய்யறோம் இப்ப குறிப்பிட்ட காலத்துல எங்களுக்கு ஊதியத்தை கொடுக்கணும் இது முக்கியமான பிரதான கோரிக்கைகள் இந்த கேங் ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க அவங்கள ஃபீல்டு அசிஸ்டண்டா ரீடிசிக்னேட் பண்ணிட்டா அவங்கள நிரந்தர பணிக்கு பயன்படுத்திக்கலாம் அவர்களை சொந்த ஊருக்கு ஊர் மாறுதல் பண்ணணும் இது போன்ற பிரதான கோரிக்கைகள் இருக்கு பதினெட்டு கோரிக்கைகள் கொடுத்துருக்குறோம் மின்சார வாரியும் அதை மேல் கவனம் எடுக்கணும் அரசு கவனம் எடுக்கணும் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மின்சார தொழிலாளர்கள் எம்பிளாயிஸ் பெடரேஷன்ல இங்கே கூடி தர்ணா போராட்டம் நடத்துகிறோம் கடந்த வாரம் இருபத்தி எட்டாம் தேதி எல்லா இடங்கள்லயும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் இது அடுத்த கட்ட போராட்டமா தர்ணா நடக்கிறது இது தொடர்ந்து போராட வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்தை அரசும் நிர்வாகம் ஏற்படுத்துகிறது சொன்னா எங்களுடைய முழு பொட்டன்சியலையும் யூட்டிலைஸ் பண்ண வேண்டியிருக்கும் இப்ப வந்திருக்கிறது ஒரு சிறு பகுதி தான் எங்களுடைய முழு சக்தியையும் திரட்டி போராட வேண்டிய அவசியம் இருக்கும் அப்போ அப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பை போராட்டத்தை மின்சார வரியம் எதிர்கொள்ள வேண்டாம் என்று நாங்கள் கேட்கிறோம் பிரச்சனைலையும் முடிவு கொண்டு வாங்க கூட்டு பேசுங்க பிரச்சனையில முடிச்சுட்டீங்கன்னா அந்த போராட்டத்துக்கு அவசியம் இருக்காது நாட்டுக்காக போராடுறோம் மக்களுக்காக போராடுறோம் எங்களுக்காக போராடுறோம் இப்போ எலக்ட்ரிசிட்டி செக்டர் பிரைவேடைஸ் ஆகிடக்கூடாது பப்ளிக் செக்டர்ல இருக்கணும் மக்களுக்கு சேவை செய்வதற்கு ஆட்களை பூர்த்தி செய்யணும் வேலை செய்யக்கூடிய எங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கு மக்கள் நாடு தொழிலாளர்கள் இது சரி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் நிர்வாகத்துக்கும் மின்சார அரச கவனத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக தீர்க்க வேண்டும் என்பது நம்முடைய தமிழகம் முழுவதிலும் இருந்து சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் மேலும் மாநில தலைவர் ஜே லூர்து பாஸ்டின் பொருளாளர் என் பழனி உள்ளிட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்